எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையம் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேய்பிறை அஷ்டமி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி அஞ்சு மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். யோகம் விருத்தி நாம யோகம் காலை பத்து மணி வரை, பின்பு துருவம் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு கௌளவ கர்ணம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் காலை எட்டு இருபத்தி ஆறு மணிக்கு மேல் சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மேஷ ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடகராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இன்னைக்கு ஜோதிட குறிப்பில் வந்து நம்ம குரு பெயர்ச்சிக்கான பலன் தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாதம் ஃபுல்லாவே. இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ஸோ விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? குடும்பத்துல கருத்து வேறுபாடு ஏற்படும், ஏற்படாம பார்த்து கொள்வது மிகவும் நன்மை. யார் கணவன் மனைக்குள்ள இருந்தாலும் கொஞ்சம் ஒற்றுமை மாறுபடும். ஸோ யாராச்சும் ஒருத்தங்க விட்டு கொடுத்து போறது ரொம்ப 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 நல்லது இந்த குரு பெயர்ச்சியில.
பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமாக இருக்கணும். விபத்து காயங்கள் வந்து ஏற்படும். வண்டி டேர்னிங் ரோடு திரும்பக்கூடிய இடத்துல வந்து விபத்து ஏற்படும் பொதுவாக. ஓகேங்களா? கவனமாக இருக்க வேண்டும். இந்த விசாக நட்சத்திரம் வந்து ரோடு திரும்பக்கூடிய இடத்துல ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஸ்பீட் பிரேக் பக்கத்தில் தான் கீழே கீழே விழுந்து ஏந்திரிக்கக்கூடிய சூழ்நிலை வரும் இந்த ஆண்டு. ஸோ வண்டி வாகனத்தில் போகும்போது நிதானம் தேவை, கவனம் தேவை, பொறுமை வேண்டும். அல்லது ஒரு விபத்தை வந்து பார்ப்பாங்க, ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்ப்பாங்க. அந்த ஆக்சிடெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதை பார்த்து ஒரு பயம் ஏற்படும். ஒரு மய மரண பயம் வந்து இந்த விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து கண்ணில் வந்து தென்படும். ஓகேங்களா? அல்லது அதை பற்றி இந்த ஆக்சிடென்ட் ஆனதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஓகேங்களா? கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போய்விடும். ஸோ அதனால் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பேச்சுவார்த்தையிலையும் கவனம் தேவை. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி. அதே மாதிரி வாக்கு கொடுக்கறதுலையும் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டமான தேவதை அப்படின்னு எடுத்துட்டாவே ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது ரொம்ப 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 சிறப்பானது. ஓகேங்களா? விசாக நட்சத்திரத்துக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணால் இந்த விபத்திலிருந்து தவிர்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வாழ்க்கையில இந்த குரு பயிற்சிங்கிறது அந்த அளவுக்கு சரியில்லை. ஸோ அதனால வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். இன்றைக்கு நம்ம அந்த ராசி பலனில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குற நண்பர்கள் இது மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான நம்பரை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உறுதி. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மீனராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ஸோ இந்த நண்பர்கள் வந்து நீங்கள் கையில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். இதே போல் வந்து உங்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் வந்து சரியாக இருக்கா, அடுத்து வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் எண், ஜிபே ஃபோன்பேல ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய நம்பர் சரியாக இருக்கா, வாகன எண் சரியாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து மெசேஜ் போடுங்க. குரு காணிக்கையுடன் உங்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களை வந்து குறித்து தரப்படும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.